பக்கத்தில் உக்காராத, தள்ளி உக்காரு அப்படின்னு சில பேர் சொல்லியிருக்காங்க.
எங்களை வந்து ஒரு கேள்வி கூட்டா தான் பார்க்குறாங்க. எங்களை வந்து ஒரு மனுஷனா மதிக்க மாட்டாங்க.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் போனாலே இவங்களுக்குலாம் கல்யாணம் ஆயிடுச்சா, இவங்களெல்லாம் ஒரு இதுவா அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க.
இங்கே இல்லைங்க சார், பஸ் ஏறுறதுலேருந்து வேலை செய்கிற இடத்துல இருந்து எல்லாமே கஷ்டமாக தான் இருக்கு.
எப்படி இப்படி இருக்கிறீங்க அப்படின்னு எங்களையே பார்த்து கேட்குறாங்க.
எங்காச்சும் நடந்து போனால் எந்த தெருவுலையும் போக முடியல. ஏன்னா நாய்ங்க தொல்லை பெரிய தொல்லையாக இருக்குது.
பெனிஃபிட்டும் எங்களுக்கு கவர்மெண்ட் மூலயமா இல்லை. ஏன்னா மாத உதவித்தொகை 1500 மட்டும்தான் வந்திருக்கு.
4% இடஒதுக்கீடோ சொல்கிறாங்களே தவிர அது முறையாக செயல்படுத்துறது இல்லை.
தனியார் நிறுவனத்துலேயும் வேலை இல்லாமல், ஒரு கவர்மெண்ட் இதுலேயும் வேலை இல்லாமல், வெறும் 1500 ரூபாய் வச்சுட்டு ஒன்றுமே பண்ண முடியாது, ரொம்ப சிரமம்.
எங்களால் செய்ய முடியாது, டேபிள் எட்டாது, உங்களுக்கு அந்த ஃபைலுக்கான இது பண்ண முடியாது, இந்த வெயிட் தூக்க முடியாது, நீங்கள் தூக்குனீங்கன்னா கீழே விழுந்துருவீங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க.
பிறந்ததுலேருந்து எங்களை கேலி பண்ணது அது பண்ண எல்லாமே உண்டு. இப்போ நான் படிக்கிற ஸ்கூலில் போனோம்னா பக்கத்தில் உக்காராத, தள்ளி உக்காரு அப்படின்னு சில பேர் சொல்லியிருக்காங்க.
நாங்கள் பார்த்தீங்கன்னா 1,70,000 பேர் தமிழ்நாட்டில் இருக்கிறோம். ஆனால் எங்களை அரசாங்கத்திலேயோ இல்லை பொதுமக்களோ வந்து எங்களை உயரம் குறைஞ்சவங்களை வந்து ஒரு துச்சமாக தான் பார்க்குறாங்க. எங்களை வந்து ஒரு கேள்வி கூட்டாக தான் பார்க்குறாங்க. எங்களை வந்து ஒரு மனுஷனாக மதிக்க மாட்டாங்க.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் போனாலே இவங்களுக்குலாம் கல்யாணம் ஆயிடுச்சா, இவங்களெல்லாம் ஒரு இதுவா அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. வேலை வாய்ப்பில் நான் தான் நல்லா படிச்சிருந்தாலும் ரிஜெக்ட் பண்ண தான் பார்க்குறாங்களே தவிர அவங்களுக்கு சரியான வேலை வாய்ப்பு கிடையாது.
காலேஜ் முடிச்சு பிளேஸ்மெண்ட்ஸ்லாம் இருக்கும். அதில் ஆக்சுவலி வந்து நம்ம செலக்ட் ஆனோம் அப்படின்னாலுமே 1 வீக் ஆர் 1 மந்த் கழிச்சு நீங்கள் வந்து இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம போனோம் அப்படின்னா ப்ரிஃபரன்ஸ் வந்து நார்மல் பர்சன் தான்.
இங்கே இல்லைங்க சார், பஸ் ஏறுறதுலேருந்து வேலை செய்கிற இடத்துல இருந்து எல்லாமே கஷ்டமாக தான் இருக்கு. நம்ம லைஃபே இப்படி தான்.
எங்காச்சும் போனால் பஸ்ஸில் போனால் எங்களுக்கு வந்து இடம் விடுறதில்ல. நாங்கள் நின்னா நின்றுட்டே தான் வரணும். யாரும் எடை எல்லா பக்கம் அதே மாதிரி தான் நடக்குது.
எங்காச்சும் நடந்து போனால் எந்த தெருவுலையும் போக முடியல. ஏன்னா நாய்ங்க தொல்லை பெரிய தொல்லையாக இருக்குது. அத்தனை நாய்ங்க கடிக்க வருது, அதுக்கும் ஒன்றுமே இல்லை.
இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, மாற்றுத்திறனாளி ஆஃபீஸ்லேயே மாற்றுத்திறனாளிகள் சில சந்தேகங்களை கேட்டாலே சரி வர அவங்க பதில் சொல்கிறது கிடையாது. கேட்டால் ஒரு ஏளனமான, போப்பா என்ன வந்துட்டியா, வந்த வேலை முடிஞ்சுதா கிளம்பு, இன்னும் நாயை விரட்டுற மாதிரி தான் விரட்டுறாங்களே தவிர அது மாதிரியான ஒரு விஷயங்கள் பண்ணுறது.
3 சக்கர வண்டி எங்ககிட்ட வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். எங்களுக்கான தனியார் வேலை வாய்ப்புல 5% வேலை வாய்ப்பு வழங்கணும். 5% வேலை வாய்ப்பு சொல்றதுல எங்களுக்கு தனியார் வேலை வாங்கினாவே எங்கேயோ நாங்கள் போயிடுவோம்.
2016ல இருந்து இன்னைக்கு 2025 வந்திருக்கு. இன்னும் எந்த ஒரு வகையான பெனிஃபிட்டும் எங்களுக்கு கவர்மெண்ட் மூலயமா இல்லை. ஏன்னா மாத உதவித்தொகை 1500 மட்டும்தான் வந்திருக்கு.
4% இடஒதுக்கீடோ சொல்கிறாங்களே தவிர அது முறையாக செயல்படுத்துறதுக்கு இல்லை. துறையே எங்களுக்கான துறை தான் அது, மாற்றுத்திறனாளினா. அந்த மாற்றுத்திறனாளி முடியாதவங்க தான் அங்கே வராங்க. சரி, அதுக்கு ஒரு ஆப்ரேட் போட்டு வச்சுருக்காங்க, ஃபோன் ஆப்ரேட்டர். சரி, எங்களால் வர முடியல, வீட்டிலேருந்து நம்ம கால் பண்ணி கேட்குறோம், அதை கூட சரியான ரெஸ்பான்ஸ் கிடையாது.
எல்லா மாற்றுத்திறனாளிகளுக்கு மாடிஃபிகேஷன் பண்ணி வண்டி தரீங்க. எங்களால் என்ன பண்ண முடியாது, ஓட்டுறது ஒன்று, அந்த ஏரன் பாரன் பிடிக்க முடியாது. அது கவர்மெண்ட் பார்த்து மாடிஃபிகேஷன் பண்ணலாமா என்னங்க?
இப்போ நாங்கள் ஆக்சுவலி சென்னை வர்றதுக்கே எங்களால் பேக்கை தூக்கிட்டு வர முடியல இவ்வளோ தூரம். எஸ் கார்டு இருந்ததுன்னா யாரோ ஒருத்தர் ஹெல்ப்போட பேக் தூக்கிட்டு வரதுக்காவது ஒரு ஆள் வருவாங்கல்லண்ணா.
எங்களுக்கு வந்து சொந்தமாக வீடெல்லாம் இல்லை, சொந்த வீடு வேணும். என்ன எங்களுக்கெல்லாம் போய் எங்கள் குடும்பத்தில் இருந்து யாரோ ஒருத்தருனாச்சும் வேலை வாய்ப்பு வேணும்.
வாடகை வீட்டில் இருந்தால் சுற்றி பாக்ஸ்லாம் மேலே மேலே இருக்குது. நம்ம குச்சியை வச்சு ஒன்று ஒன்றா போட வேண்டாம் இருக்குது. அதுக்கு ஆளை பார்க்க வேண்டாம் இருக்குது. இப்போ வாடகை வீட்டில் இருக்க முடியல. நம்மளுக்கு தனியாக சொந்த வீடு வேணும்னா.
தனியார் நிறுவனத்துல வேலை கேட்க போகும்போது கொடுக்கறது இல்லை. ஏன்னா உங்களால என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு மனநிலை, உங்களால என்ன பண்ண முடியும், இது உங்களால எடுக்க முடியுமா, இது உங்களால பண்ண முடியுமா, ஸோ அந்த மாதிரி இதுலதான் இருக்காங்க. ஒரு தனியார் நிறுவனத்திலயும் வேலை இல்லாம, ஒரு கவர்மெண்ட் இதுலயும் வேலை இல்லாம வெறும் 1500 ரூபாய் வச்சுட்டு ஒண்ணுமே பண்ண முடியாது, ரொம்ப சிரமம்.
எங்களால் செய்ய முடியாது, டேபிள் எட்டாது, உங்களுக்கு அந்த ஃபைலுக்கான இது பண்ண முடியாது, இந்த வெயிட் தூக்க முடியாது, நீங்கள் தூக்குனீங்கன்னா கீழே விழுந்துருவீங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க.
வேலை வாய்ப்பில் நம்ம போய் நல்லா படிச்சிருந்து கேட்டால் கூட அவங்க என்ன சொல்கிறாங்க, இவங்க நான் நேரில் பார்க்கும்போது சரிப்பா அப்படின்னு போயிடுறாங்க. அடுத்த தடவை போனால் ஒன்றுமே நமக்கு சரிப்படுத்த மாட்டாங்க, ஃபோனும் வராது, எதுவுமே வராது.
நீங்கள் ஹைட்டு கம்மிமா, உங்களை வந்து நாங்கள் எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னு நிறைய கம்பெனி சொல்லுவாங்க. ஒரு மேனுஃபேக்சரிங் இதெல்லாம் இருக்குல்ல, மிஷின் இதெல்லாம், அந்த இதுலேயும் எல்லாமே எடுத்துக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து டெக்னிக் இதெல்லாம் தெரியும். டிசபிலிட்டியா இருந்தாலும் அந்த படிச்சிருப்பாங்க, ஓரளவுக்கு டெக்னிக் தெரியும். ஆனால் அவங்க வந்து இது பண்ண மாட்டேங்கிறாங்க. ஜாப் வேக்கன்சி வந்து எதுலேயுமே இது பண்றது இல்லைண்ணா.
நம்ம என்ன படிச்சிருக்கோம், நம்ம கிட்ட என்ன டேலண்ட் அந்த மாதிரிலாம் பாக்குறதில்ல. இப்ப உங்களால இப்ப சேர் ஏற முடியுமா உங்களால அப்படிம்பாங்க. இப்போ மத்த மாதிரி இன்னும் என்னை விட கொஞ்சம் ஹைட்டா இருக்கிறவங்களாம் உங்களால இந்த பொருளை தூக்க முடியுமா, இப்ப ரேஷன் கடை இருக்கு, உங்களால வெயிட் போட முடியுமா அப்படிம்பாங்க. இப்ப உங்களால அலைஞ்சு வண்டியெல்லாம் ஓட்டிட்டு போக முடியுமா, ஒரு 4 இடத்துக்கு போறீங்க, அப்ப வண்டி. இப்ப தனியார் நிறுவனங்கள் என்ன எதிர்பார்க்கறாங்க, ஒரு நாள் இப்ப நீங்க வந்து ஒரு தனியார் நிறுவனத்துல இருக்கீங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க, பேங்குக்கு போவீங்க, எல்லா வேலையும் பண்ணுவீங்க, ஒரு ஆள் பல வேலையை செய்வீங்க. ஆனா நாங்க ஒரே வேலையத்தான் நாங்க செய்ய முடியும். ஓ, அப்போ ஒரு ஆள் பல வேலையை செய்யறவங்களை ஏத்துக்குவாங்களா, இல்ல ஒரே ஆள் ஒரே வேலையை செய்யறவங்களை ஏத்துக்குவாங்க? ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையும் இருக்கு.
உங்களால் வந்து இந்த பொருள் எடுக்க முடியுமா, எட்டுமா, தூக்குவீங்களா அப்படின்னு ஒரே கொஸ்டின் கேட்குறாங்க.
நான் லேப்டேஷன் முடிச்சிருக்கேன். எனக்கு வேலை வாய்ப்பு எங்கேயுமே கிடைக்கல. இப்போ நான் வேலைக்கு சப்போஸ் போனால் கூட உன்னால் அந்த பெஞ்சிலேருந்து எடுக்க முடியுமா அப்படின்ட்டு கேட்குறாங்க. என்னால் எடுக்க முடியாது. நான் என்ன பண்ணுவேன், சேர் போட்டு என்னால் எடுக்க முடியும், என்னுடைய திறமை நான் காமிக்கிறேன் சொல்கிறேன், வேண்டாம் வேண்டாம், ஒரே வாரத்தில் முடிச்சிடுறாங்க, வேண்டாம் நான் வேலைக்கு சேர்த்துக்க மாட்டேன்னு நீறாங்க.
வேலை வாய்ப்பு, தனியார் வேலை வாய்ப்புலையும் கேட்டுருக்குறோம் வேலை, அதுக்கும் 5% கொடுக்கலாம், அதுவும் கொடுக்க மாட்டாங்க. இதேமாரி பார்த்தீங்கன்னா குரூப் 4க்கு கீழே நாங்கள் எவ்வளோ பேர் படிக்காதவங்க இருக்கிறாங்க. டிராஃபிக் ஜாம் எவ்வளோ பேர் குள்ளமாக இருக்காங்க, நீ அப்படி பள்ளிக்கூடம் ஏன் போகிறேன்னு சொல்லிட்டு வீட்லேயே எங்களை அடக்கி அடக்கி வச்சுக்கிறாங்க. அதுமாரி ஆளுங்களுக்கு லிஃப்ட் ஆப்ரேட்டர், உதவியாளர், அலுவலக உதவியாளர், அது மாதிரி வேலையை தரலாம். ஆனால் எந்த ஒரு வேலையும் தரல.
இப்போ ஹோட்டலுக்கு வேலைக்கு போனால் 4 டேபிள் துடைக்கணும், சுற்றி சுற்றி துடைக்க வேண்டியதாகுது. அப்போ நடுவில் துடைக்க முடியல, அதுலேயே கை ரொம்ப கட்டையாக குள்ளமாக இருக்குது. எங்கே போனால் வேலை கிடைக்க மாட்டேங்குது.
எங்களுக்கு உண்டான அடையாளம் நாங்கள் எல்டியில தானே இருக்கோம். இன்னமும் கிடைச்சி எத்தனை ஒரு 11 வருஷம் ஆகுது. ஆனாலும் நாங்கள் என்ன எல்டியில தான் இருக்கோம். இன்னும் எங்களுக்கு உண்டான டுவார்பிசம் கிடைக்கல. ஆனா எங்களுக்கு ஒரு 130 சென்டிமீட்டர் வரைக்குமே டுவார்பிஷன் போட்டு கொடுத்தால் மட்டும்தான் எங்களுக்கு உண்டான அடையாளத்தை நாங்க வாங்க முடியும்.
ஒயிட் போர்டில் பஸ்ஸு ஃப்ரீன்னு சொல்கிறாங்க. ஒயிட் போர்டில் ஏறினீங்கன்னா பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் லேடிஸு ஃப்ரீ. ஆனால் அவங்களாம் ஏறினாங்கன்னா நாங்கள் பார்த்தீங்கன்னா மூச்சு அப்படி மூச்சு அடைக்கிற மாதிரி தான் நாங்கள் உட்காந்துக்கிறோம். அதேமாரி எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
தன்னம்பிக்கை கடை வச்சு நடத்தலாம்னு பார்த்தா கூட அதுலேயும் நமக்கு ஏளன பார்வையான பேச்சு தான்.
என்னால் முடியாத பொண்ணுக்கு சாதிக்கலாம்னு நினைக்கிறோம். எங்களுக்கு குறிப்பிட்ட இது வந்து எங்களுக்கான விளையாட்டு வந்து அங்கீகாரம் இல்லை. நீ ஏரோப்ளைன் ஓட்டுவேன், நான் ஓட்டாமல் போயிட்டேன்னா, நான் நீ செய்கிற வேலையை நானும் செய்கிறேன்ல, எதை கிண்டல் பேசுகிறேன், நான் ஏற்றி கேட்டுருவேன், பயப்படலாம் மாட்டேன்.
இவங்களாம் கூட கடை வச்சிட்டாங்களா, இவங்களா கூட இப்படி இருக்காங்களா, இவங்களாம் அப்படி பண்ற மாதிரி தான் பேசுறாங்களே தவிர ஒரு சமுதாயத்துல வந்து ஒரு நல்ல ஒரு இதுவாகவே பார்க்கறது இல்லை.
ஒரு ஒரு டைம் வந்து கண்டுக்காத மாதிரி தான் போவோம். ஆனா அவங்க பேசுறது வந்து நம்மளுக்கு நல்லாவே தெரியும்ல, நம்மள தான் பேசுறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் பாசிட்டிவா பரவாயில்ல, இவங்க வந்து ஹைட் கம்மியா இருந்தாலுமே வந்து இவ்வளோ இது பண்றாங்க, முயற்சி பண்ணி இந்த பொண்ணு வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஒருத்தர் ஒருத்தர் பாரு இந்த பொண்ணெல்லாம் வந்து வேலைக்கு போகுது, உனக்கெல்லாம் என்னடா அப்படின்னு நார்மலா இருக்கிற பர்சன் கிட்ட வந்து கிண்டலா பேசுவாங்க.
எல்லாரும் ஒரு மனுஷன் தானே, ஏன் இவங்களுக்கும் ஒரு நல்ல மனசு இருக்கு அப்படின்ற. சப்போஸ் எதனா ஒரு விஷயங்கள் பண்ணா கூட என்ன நினைக்கிறாங்க, தம்பி நீங்க இப்படி இருக்கிறதுனால தான் உங்ககிட்ட வியாபாரம் பண்றோம் அப்படின்னு தான். நாங்க அப்படிலாம் தேவையில்லை, சிம்பத்தி கிரியேட் பண்றதோ இல்லை எங்களை இது பண்றதோ தேவையில்லை. நாங்க ஒரு நார்மல் பர்சன், நீங்க வாங்க, நீங்க இது பண்ணுங்க, எங்களை ஒரு மோட்டிவேட் பண்ணுங்க, சந்தோஷப்படுத்துங்க, அவ்வளவுதான்.
ஆக்சுவலி டிசபிலிட்டிஸ்க்குன்னு வந்து தனியா ஒரு இது இருக்கும், வாஷ்ரூமு இந்த இதெல்லாம் இருக்கும். மெரினா கிட்ட பாத்தீங்கன்னா டிசபிலிட்டிஸ்க்குன்னு ஒரு இது இருக்கு. அது பாத்தீங்கன்னா லாக் பண்ணி வந்து செக்யூரிட்டி வந்து வெளியே உட்காந்துக்கிறாங்க.
எப்படி இப்படி இருக்கிறீங்க அப்படின்னு எங்களையவே பார்த்து கேட்குறாங்க. அப்புறம் மனசு நோகிற மாதிரி நிறைய பேசுகிறாங்க. அதை எல்லாமே நாங்கள் தாங்கிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
இப்போ நான் ரோட்டில் நடந்து போயின்னுக்கிறேன், ஒரு மாதிரி பார்ப்பாங்க, எப்படி போகிறா போகிற அந்த பொண்ணு குல்ட்டியாக அப்படியே குழந்தாட்டமே இருக்குது, இந்த பொண்ணெல்லாம் எப்படி போகுது பாரு, எப்படி வருது பாரு, அவங்களே பேசிக்கிறாங்க. நம்ம காதுக்குள்ள வீர மாரி பேசுகிறாங்க.
நம்ம இப்படி பார்த்தோம்னா அவங்களுக்கு மனசு கஷ்டப்படுங்கிறதெல்லாம் கிடையாது. அது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கண்காட்சி பொருளாகத்தான் பாக்குறாங்க.
மனுஷன்றது எல்லாருக்குமே கோபங்கள் வரதான் செய்யும். அவங்க செய்யற தப்பை தான் நம்ம சுட்டி காமிக்கிறோம். அதுவே அவங்களுக்கு என்ன ஆயிடுதுன்னா, நீ இப்படி இருக்கிற, நீ இப்படி பேசுறியா அப்படி. மனுஷனா பிறந்தா எல்லாருக்குமே கோபங்கள் இருக்கும், சந்தோஷங்களும், அது இயல்பான விஷயங்கள் தான். நம்ம வந்து யாருமே அவங்கள காயப்படுத்தணுமோ கஷ்டப்படுத்தணுமோ நம்ம நினைக்க போகிறது இல்லை. வரவங்க நல்லா நடந்துக்கணும், நம்மளும் நல்லா நடந்துக்க போகிறோம், அவ்வளோதான். அப்படிதான் இருக்குது. இந்த சமுதாயத்தால் பார்த்தாலே எல்லாருமே ஒரு கேலி பொருளாகவும் கிண்டல் பொருளாகவும் தான் இருக்கிறாங்க.
வருமானம்னா ஒரு 10,000 கொடுத்தா கூட போதும், இல்லைன்னா ஒரு 15,000 கொடுத்தா போதும். இப்போ நான் லேப்டேஷன் படிச்சு இருந்தும் ஒரு பிரயோஜனம் இல்லை. அந்த பிரயோஜனத்துக்கு ஏற்ற மாரி நாங்கள் வேலைக்கு போகிறோன்றோம், அவங்களும் சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க.
அப்புறம் தனியார் நிறுவனங்கள்ல வேலை, கவர்மெண்ட்ல வந்து எங்கனால என்ன இப்போ லிஃப்ட் ஆப்ரேட்டரு இந்த மாதிரி எங்கனால செய்யக்கூடிய பணிகள் எல்லாம் எங்களுக்கு டுவார்ஃபிசத்துக்கு மட்டுமே முன்னுரிமை அளிக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை.
கவர்மெண்ட் என்ன கொடுக்குறாங்களோ அந்த சலுகையை கரெக்டாக நான் எங்களுக்கு கிடைச்சாலே அது எங்களுக்கு ஒரு போதுமானதாக இருக்கும். எங்கள் வாழ்க்கை தரமும் உயரும்.
நாமனாச்சும் இப்படி இருக்கிறோம், இதுவும் இல்லாத இன்னும் எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்னு அதை நினச்சி நான் அப்போ கேட்டப்பவே அதை நான் மறந்துடுவேன்.